பாம்பன் புதிய பாலம் எப்போது திறக்கப்படும், மீண்டும் ராமேஸ்வரத்திற்கு எப்போதுதான் ரயில் இயக்கப்படும் என்கிற பல்வேறு விதமான கேள்விகளுக்கு தற்போது பதில் கிடைத்திருக்கின்றது. மண்டபம் ராமேஸ்வரம் இடையே மீண்டும் ரயில் சேவைகளை துவங்க தெற்கு ரயில்வே அனுமதி வழங்கி இருக்கின்றது. மேலும் பாம்பன் புதிய பாலத்தில் மின்மயமாக்கலுக்கான பணிகளும் நடைபெற்று வருகிறது. அதுவும் எப்போது நிறைவு பெறும் அப்படிங்கிறதையும் வெளியிட்டிருக்கிறாங்க. மேலும் ராமேஸ்வரத்திலிருந்து எந்தெந்த ரயில்கள் எல்லாமே இயங்க இருக்குது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 2019 நவம்பர் மாதத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் பாம்பன் கடலில் புதிய ரயில்வே பாலம் அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டு பிப்ரவரி 2020 பணிகள் துவங்கப்பட்டது. டிசம்பர் 2021 பணிகள் அனைத்தும் முடிவடைந்து ரயில் சேவை துவங்கப்படும் என பெரிதும் எதிர்பார்த்து காத்திருந்த நிலையில்தான் கொரோனா காலகட்டம் வந்தது. கொரோனா காலகட்டம் முடிந்த பிறகு மீண்டும் பாம்பன் பாலத்தின் பணிகள் அனைத்தும் மிக வேகமாக நடைபெற்று தற்போது இறுதி கட்டத்தை எட்டி இருக்கின்றது. டிசம்பர் 2022 அனைத்து ரயில் சேவைகளும் பாம்பன் பழைய பாலத்தில் நிறுத்தப்பட்டது. அதன் பிறகு ரயில்கள் அனைத்தும் மண்டபம், ராமநாதபுரம் போன்ற பகுதிகளுடன் நிறுத்தப்பட்டு இயக்கப்பட்டு வருகின்றது. மண்டபம் ராமேஸ்வரம் இடையே ரயில் சேவைகளை மீண்டும் துவங்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. ரயில் விகாஸ் நிகாரம் லிமிடெட் RVNL அப்படிங்கிற இந்த நிறுவனம் தான் பாம்பன் கடலில் புதிய ரயில்வே பாலத்தை கட்டிட்டு வராங்க. செப்டம்பர் இறுதிக்குள் இந்த புதிய ரயில்வே பாம்பன் பாலத்தில் ஆய்வுகள் அனைத்தும் நடத்தி முடிக்கப்பட இருக்கின்றது. அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து மண்டபம் ராமேஸ்வரம் இடையே ரயில் சேவை துவங்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து மண்டபம் ராமேஸ்வரம் இடையே அனைத்து ரயில்களும் மீண்டும் இயங்க இருக்கின்றது. தற்போது மண்டபம் ராமேஸ்வரம் வரை செல்லக்கூடிய சேது, போட்மைல், கோயம்புத்தூர், திருப்பதி, கன்னியாகுமரி போன்ற அனைத்து ரயில்களும் இனி ராமேஸ்வரம் வரை வருகின்ற அக்டோபர் 1 இயங்க இருக்கின்றது. தற்போது மண்டபம் ராமநாதபுரம் போன்ற பகுதிகள் வரை மட்டுமே முன்பதிவுகள் இருக்கின்றது. இந்த முன்பதிவுகளை ராமேஸ்வரம் வரை திறப்பதற்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே ஏற்படுத்துவதற்கும் தெற்கு ரயில்வே முடிவு செய்திருக்கிறாங்க. செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள் இந்த மண்டபம் ராமேஸ்வரம் வழித்தடத்தில் சிக்னலிங் சிஸ்டம், அதே மாதிரி இந்த வழித்தடத்திற்கான வேக நிர்ணயிப்பு என அனைத்து பணிகளையும் முடிக்க வேண்டும் என தெற்கு ரயில்வே இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து ரயிலானது ராமேஸ்வரம் செல்லும். மேலும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ராமேஸ்வரம் வரை மின்மயமாக்கல் இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. மின்மயமாக்கல் இருக்குது. அதற்கான பணிகள் எல்லாமே ராமேஸ்வரத்தின் பாம்பன் பாலத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ராமேஸ்வரம் வரை மின்மயமாக்கல் பணிகளானது டிசம்பர் 31ஆம் தேதிக்குள் நிறைவடையும் அப்படிங்கிறதையும் தெற்கு ரயில்வே இதுல குறிப்பிட்டிருக்கிறாங்க. மண்டபம் ராமேஸ்வரத்துக்கு இடையுள்ள இந்த பகுதியில் டிசம்பர் 31ஆம் தேதிக்குள் அனைத்து மின்மயமாக்கல் பணிகளும் முடிக்கப்பட்டு அதன் பிறகு மின்சார என்ஜின் கொண்டு ரயில்களானது இந்த வழித்தடத்தில் இயக்கப்படும் அப்படிங்கிறதை குறிப்பிட்டிருக்கிறாங்க. அக்டோபர் மாதத்திலிருந்து டீசல் என்ஜின்களை கொண்டு ரயில்கள் இயங்க இருக்கின்றது. டிசம்பர் மாதத்திற்கு பிறகு இந்த பாம்பன் புதிய ரயில்வே பாலத்தில் மின்சார என்ஜின்களை கொண்டு ரயில்களானது ராமேஸ்வரம் வரை இயங்க இருக்கின்றது. புதிய பாம்பன் பாலம் தான் திறக்க போறாங்க. ராமேஸ்வரத்திலிருந்து எந்தெந்த புது ட்ரெயின் சர்வீஸ் வரும் நீங்க கேட்டீங்கன்னா, 2 ட்ரெயின்ஸ் ஏற்கனவே அப்ரூவ் பண்ணி வெயிட்டிங்ல காத்துட்டு இருக்குது. ஒன்று திருவனந்தபுரம் ராமேஸ்வரம் டெய்லி எக்ஸ்பிரஸ், மதுரை வரை இயங்கக்கூடிய அமிர்தா எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயின் சர்வீஸ் அப்படியே ராமேஸ்வரத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ண போறாங்க.
இந்த பாம்பன் பிரிட்ஜ் ஓபன் ஆன உடனே மேபி அதற்கான அபிஷியலான ஆர்டரை சதர்ன் ரயில்வே கூடிய சீக்கிரம் ரிலீஸ் பண்ணுவாங்க, நம்ம பெரிதும் எதிர்பார்க்கலாம். ஏனென்றால் கடந்த ஆண்டு ரயில்வேயின் கால அட்டவணையிலேயே இந்த ரயில் திருவனந்தபுரம் ராமேஸ்வரம் என்று இடம்பெற்றுள்ளது. இதே போலவே மங்களூர் ராமேஸ்வரம் இடையேயான வாராந்திர ரயிலுக்கும் ஒப்புதல் வழங்கப்பட்டு காத்திருக்கின்றது. அந்த ரயிலும் தனது பயணத்தை இந்த பாம்பன் பாலம் திறந்தவுடன் துவங்க இருக்கின்றது. இது தவிர தாம்பரம் ராமேஸ்வரம் இடையே தினசரி ரயில் இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. அகமதாபாத் ஓகா ராமேஸ்வரம், ஹூப்ளி ராமேஸ்வரம், மைசூர் ராமேஸ்வரம், செகந்திராபாத் ராமேஸ்வரம் என பல்வேறு விதமான வாராந்திர ரயில்களை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த ரயில் சேவைகள் அனைத்தும் இந்த பாம்பன் பாலம் திறந்தவுடன் தனது பயணத்தை துவங்க இருக்கின்றது. ஒரு புதியதொரு துவக்கத்தை ராமேஸ்வரம் துவங்க இருக்கின்றது. இந்த புதிய பாம்பன் பாலம் திறப்பினால அக்டோபர் 1ஆம் தேதி, யார் தேதியை மறந்துடாதீங்க, அக்டோபர் 1ஆம் தேதி புதிய பாம்பன் பாலம் திறக்கப்பட இருக்கின்றது. தெற்கு ரயில்வே சார்பாக இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கின்றது. தெற்கு ரயில்வே பொது மேலாளர் சார்பாகவும் இது தொடர்பான தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு அப்படிங்கறத நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.